கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 20ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 6ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், Viruchigam ராசி, திரையோதசி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. ஏன்னா சனி அப்படிங்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், அதாவது அனுஷ நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரம். அதில் காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு Viruchigam னா சமுத்திர மதனே தீரே அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகம் இருக்குது. சமுத்திரத்தை எப்படி நீங்கள் கடந்து அதில் இருந்தக்கூடிய விஷத்தை வெளியெடுப்போமோ அதுக்கப்புறம் தான் அமிர்தம் வரும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு விஷயம் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வெளியெடுக்கணும்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளுடைய மெக்கானிசம் தான் அந்த சமுத்திரத்தை மதனம் பண்ணி சேர்ன் பண்ணி அமிர்தத்தை எடுக்கக்கூடிய ஒரு அம்சம் பொதுவாக. ஸோ அதனால் அந்த தைலத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. அனுஷ நட்சத்திரம்னா சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாள் குருவுடைய நட்சத்திரத்தில் செல்வது அற்புதமான ஒரு கிரக காம்பினேஷன், ஒரு பெரிய ஒரு யோகியதாம்சம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இதில் பெரிய ஒரு சக்ஸஸ் பார்க்கக்கூடிய ராசிகள் அல்ல லக்னங்கள் அப்படின்னு சொன்னால் நம்பர் 1 வந்து Mithunam தான். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்றுமே வந்து ரொம்ப பாசிட்டிவான கனெக்டிவிட்டியில் உட்காந்துருக்கிறது. இன்னொன்று திரிகோணங்கள் மூலியமாக லக்னம் 5 9ங்கக்கூடிய திரிகோணங்கள் மூலியமாக சனி கனெக்ட் ஆகுது, which is very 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 positive.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. ரொம்ப கௌரவமான ஆட்கள்கிட்ட பேசுவீங்க. வேலைகளில் அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துன்னு போகலான்னு பார்ப்பீங்க. நல்ல நட்பு வட்டாரங்கள், நல்ல கனெக்டிவிட்டி, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, மனசுக்கு ஒரு சந்தோஷம் எல்லாம் தரக்கூடிய நாள். ஓரளவுக்கு பணப்புழக்கமும் தாராளமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி உண்டு இன்றைய நாள். ஏன்னா வேலைகள் இவ்வளோ நாள் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு நல்ல ஸ்கூலில் வேலை கிடைக்கும், காலேஜில் வேலை கிடைக்கும், இன்ஸ்டிடியூஷன்ஸில் வேலை கிடைக்கும். பெரிய பெரிய நிறுவனங்களில் ஒரு பொறுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ஓரளவுக்கு நல்ல குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கர்மாக்களில், ஏன்னா குருங்கிறது குழந்தை, அந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கர்மாக்களில் யாரெல்லாம் அதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அவளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பொதுவாக இன்றைய நாள் வந்து முழுக்க முழுக்க வேலை சிரமம் இருக்கும், ஆனால் சந்தோஷமாக செய்வீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும், கைகூடி வரும். மிதுனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் நடக்கும். வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் ஏற்படும். எதிர்பாராமல் பெரியவங்க மூலியமாக பெரிய ஒரு ஆசீர்வாதம் ஏற்படும். நிறைய பேருக்கு மன நிம்மதி, சந்தோஷம் நிறையா சொல்லலாம். ஆக்சுவலாக நிறைய நல்ல விஷயங்கள் தான் மிதுனத்துக்கு நடக்கும். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் எந்த விஷயத்தையும் செய்யும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மனசு புது விஷயத்த கற்றுக்கணும்னு தோணும், புது ஆட்களுடைய ரிலேஷன்ஷிப் வேணும்னு தோணும். மனசு பொதுவாகவே அலைப்பாஞ்சுன்னு இருக்கும். அதாவது ஒரே விஷயத்தில் இருக்காமல் it's keep on changing அப்படின்னு சொல்லலாம். கலையத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். மற்றபடி இந்த நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நாள். அதனால் பொதுவாகவே வீட்டில் பெரியவங்க ஓரளவுக்கு மனசு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. பழைய விஷயங்களை பற்றி, பழைய நினைவுகளை பற்றி ஆசை போட்டு நீங்கள் சந்தோஷமாக உங்கள் குழந்தைகள் கூட, உங்கள் பெரியவங்க கூட பேசி மகிழ்விக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய இடம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு 4ஆம் இடம்னா சுகஸ்தானம். அதே மாதிரி கட்டுக்கோப்பாக உடம்பை எப்படி வைத்துக் கொள்வது அப்படின்னு உட்காந்து திங்க் பண்ணுங்க. இன்றைய நாளுடைய நட்சத்திரம் சனி. ஆனால் சனி இன்றைய நாள் குருவுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால எப்படி உடம்பு வந்து வேர்வை வராமல் எப்படி வந்து நம்ம உழைக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணுறது. அப்போ மூளை எந்த அளவுக்கு அதிகமாக செயல்படுத்த வேண்டும்ங்கிற எண்ணம் வருவது. யாரெல்லாம் வந்து இந்த குவாரி பேஸ்டு பிஸ்னஸில் இருக்கீங்களோ, இந்த மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய வியாபாரமாகட்டும், மண் வியாபாரமாகட்டும், கல் வியாபாரமாகட்டும், இந்த மாதிரி வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குது. எடுத்த காரியங்களை வெற்றி உண்டு. மற்றவங்களுக்கு கற்பிக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10 பேருக்கு நம்ம உபயோகமாக இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை கேட்டால் மற்றவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ அது நம்ம பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பேசிக்கலாக பில்ட் ஆகக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு மனக்கவலைகள், மனக்லேசங்கள் இதெல்லாம் அகலக்கூடிய அற்புதமான நாள். கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு அந்த மனசு ஒரு வேகத்தை கொடுக்கக்கூடிய ஆத்ம பலத்தை, ஆராவுடைய ஸ்ட்ரக்சரை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். அதனால் பொதுவாகவே உள்ள கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். பொறுமை காப்பது நன்று அப்படின்னு சொல்லலாம். கைக்கு வரக்கூடிய காசு பணத்தையும் மெல்லமாக வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வர மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய லைஃப்பில் எதெல்லாம் உங்களால் வந்து உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் உங்களால் பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அது எல்லாமே இன்றைய நாள் ஓரளவுக்கு பேசி அந்த காரியத்தை கௌரவமாக பேசுவீங்க. பேசுகிறது 2-3 சென்டென்ஸாக இருந்தாலும் அதில் வந்து பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், உங்கள் அந்தஸ்து இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக தீர்க்கமாக வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிங்கன்னே போகிறோம், அந்த விஷயம் கண்டிப்பாக முடிக்கிற மாதிரியே எல்லாமே நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி. பக்காவாக பிளான் பண்ணி ஒரு காரியத்தை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க. இது போக போகுது அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்னொன்று, காலபுருஷருக்கு 11ஆம் வீடுனா பேசக்கூடிய நபர்கள் எல்லாமே பெரிய மனிதர்களாக இருப்பார்கள். மூத்தவங்க மூலியமாக லாபம் கொடுக்கும். உங்கள் நம்பிக்கைங்கிறது 10 மடங்கு உயரும். உடம்பு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டா போதும், எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வேண்டிட்டு போக நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு மூச்சாக ஒரு விஷயத்தில் இறங்கி நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். உங்கள் செயல்பாடுகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணி முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். பொறுப்பு அதிகரிக்கும். புது முயற்சிகள் கைகூடும். இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்கும். 10 பேருக்கு நீங்கள் உதவக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், ஒரு பிரயாணமும் இருக்கும். ரொம்ப நல்ல விஷயத்துக்கு போய் பார்த்துட்டு வர்றது, யாரோ ஒரு முஷத விஷயத்தை கேட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் கொண்டாடப் போகிறீர்கள். பணம், வருவாய், காசு பணம், எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால் ஈஸியாக செயல்படுத்த முடியும். ஐயோ இது நமக்கு வரமாட்டேங்கிறதே, இது நடக்கலையே அப்படின்னு எதுவுமே ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களால் ஈஸியாக முடிக்க முடியும். ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இன்றைய நாள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். ஓரளவுக்கு பண வரவுகளும் தாராளமாகவே இருக்கும். எவ்வளோ தேவையோ அது கண்டிப்பாக பண வரவு வரும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே அவங்களுடைய வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். மாணவ மாணவிகளுக்கு மிக பிரம்மாண்டமான வாழ்வு அப்படின்னு சொல்லலாம். கண்ணும் கருத்துமாக ஒரு விஷயத்தை உங்களால் செயல்படுத்த முடியும், எடுக்க முடியும், அதை ஜெயிக்க முடியும். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகும். குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு பிளாக்கேஜ் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். ரொம்ப முக்கியமாக வேலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சிரமங்கள்லாம் ஓரளவுக்கு குறையும். ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்துக்காக இவ்வளோ நாள் நீங்கள் போராடின்னு இருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். மறைமுகமாக தெய்வத்துக்கும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் பெரியவங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் தான தர்மங்கள் மிக அதிகமாக செய்யக்கூடிய நாள். தெரிஞ்சே வந்து பரவாயில்ல இது போகட்டும் அப்படின்னு விட்டு கொடுப்பீங்க. நிறையா பேர் தீர்த்த யாத்திரைகள், கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓரளவுக்கு மனசு சந்தோஷமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ நீங்கள் இன்றைய நாள் பார்க்கும்பொழுது யாருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பணம் காசு சம்பந்தப்பட்ட ரீதியில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை தேடி கொடுக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் Mithunam, Thulam, Kumbham. சந்தோஷம், அதாவது கௌரவம், சந்தோஷம் முதன்மை பெறுவது, அதாவது தலைமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு கேட்டால் Kadagam, Viruchigam, Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே பெரிய ஏற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வணங்கி வேண்டி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.